அன்புக்குரிய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். இக்காணொளியிலே சுற்றாடல் சார்ந்த செயற்பாடுகளோடு தொடர்புடைய பல்தேர்வு வினாக்கள், அவற்றுக்கான விடைகளை விளக்கங்களோடு பார்க்க இருக்கின்றோம். முதலாவது வினா, சித்திரை மாதத்தில் பூக்கள் பூக்கும் தாவரங்களை கொண்ட விடை எது? இந்த வினா தரம் நான்கு ஆசிரியர் வழிகாட்டியிலே வழங்கப்பட்டிருக்கக்கூடிய மரஞ்செடி கொடிகள் தொடர்பான கருப்பொருளிலே தாவரங்கள் பூக்கள் பூக்கின்ற மாதங்கள் தொடர்பான ஒரு சிறிய பாடல் அங்கே வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த பாடலிலே இடம்பெறுகின்ற ஒவ்வொரு மாதங்களிலும் பூக்கின்ற தாவரங்கள் தொடர்பாக முழுமையாக சரியான முறையிலே கற்று வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக அது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதிலிருந்து தான் இந்த வினா வழங்கப்பட்டிருக்கின்றது. சித்திரை மாதத்திலே பூக்கும் தாவரங்கள், பூக்கள் பூக்கக்கூடிய தாவரங்கள் வேம்பு, முருங்கை. இங்கே தரப்பட்டிருக்கக்கூடிய விடையிலே வேம்பு, முருங்கை பொருத்தமாக இருக்கும். அடுத்த வினா, பின்வருவனவற்றுள் கொத்தாக பூக்கும் பூ அல்லாதது. கொத்தாக பூக்கும் பூ அல்லாதது மிக முக்கியமான ஒரு வினா. மாணவர்கள் கொத்தாக பூக்கின்ற பூக்கள் தொடர்பாக மிக தெளிவான ஒரு விளக்கத்தினை கொண்டிருக்க வேண்டும். இங்கே விடையிலே சூரியகாந்தி, செவ்வந்தி, நித்திய கல்யாணி மூன்று பூக்கள் தரப்பட்டிருக்கின்றது. இதிலே கொத்தாக பூக்கக்கூடிய பூக்கள் என்கின்ற போது இலகுவாக நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்வதற்கு ஒரு வழிமுறை சொல்கின்றேன். இலகுவாக நீங்கள் கொத்தாக பூக்கக்கூடிய பூக்களை ஞாபகத்திலே வைத்திருப்பதற்கு ஒரு வழிமுறை கூறுகின்றேன். கொத்தாக பூக்கக்கூடிய பூக்கள், அந்த பூக்கள் பூத்து காய்ந்த பின்னர் அதிலிருந்து அதிகளவான வித்துக்கள் எங்களுக்கு கிடைக்கும். அந்த வித்துக்களை நாங்கள் மீண்டும் பயிரிட்டு அந்த தாவரங்களை அதிகளவாக நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். உதாரணமாக சூரியகாந்தி பூ, அதிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த வித்துக்களை நாங்கள் மீண்டும் பயிரிடுகின்றோம். அதிகளவான சூரியகாந்தி தாவரங்களை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல செவ்வந்தி பூவும் அந்த பூ வாடிய பின்னர், காய்ந்து வாடிய பின்னர் அதிலிருந்து அதிகளவான வித்துக்களை பெறக்கூடியதாக இருக்கும். இவ்வாறாக இருந்தால் அது கொத்தாக பூக்கக்கூடிய பூ வகைக்குள் வரும். இதனை வைத்து நீங்கள் ஞாபகத்திலே வைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். கொத்தாக பூக்கக்கூடிய பூக்களாக இருந்தால் அவை வாடிய பின்னர், காய்ந்து வாடிய பின்னர் அவற்றிலிருந்து, அந்த பூக்களிலிருந்து அதிகளவான வித்துக்களை பெறக்கூடியதாக இருக்கும். அவ்வாறாக இங்கே பார்க்கின்ற போது மூன்றாவது விடை நித்திய கல்யாணி கொத்தாக பூக்கும் பூ அல்லாததாக அமையும். எனவே மூன்றாவதுதான் விடையாக இருக்கும். அதே நேரம் சூரியகாந்தி, செவ்வந்தி, வாடா மல்லிகை இவ்வாறான பூக்கள் கொத்தாக பூக்கக்கூடிய பூக்களாக இருக்கும். அதனை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். நான் கூறிய அந்த விடயத்தினை ஞாபகத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். கொத்தாக பூக்கக்கூடிய பூக்கள் தொடர்பான அதிகளவான விரிவான விளக்கம் நீங்கள் தரம் ஆறிலிருந்து கற்றுக்கொள்வீர்கள். மிக இலகுவாக நான் குறிப்பிட்ட அந்த விடயத்தினை நினைவிலே வைத்து இந்த வினாவை இலகுவாக சரியாக செய்து கொள்ளுங்கள்.
அடுத்த வினா, பயிர்களுக்கு பாதகம் விளைவிக்கும் பிராணிகளின் கூட்டம். பயிர்களுக்கு பாதகம் விளைவிக்கும் என்கின்ற போது பயிர்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய, பயிர்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய பிராணிகளின் கூட்டமாக இருக்க வேண்டும். அந்த வகையிலே முதலாவது விடையை பார்ப்போம். தண்டு கோதி, தத்துவட்டி, வெண்மூட்டை பூச்சி, சிற்றுண்ணி, ஓணான். அதே போல தவளை, தண்டுகோதி, ஓணான், தும்பி, ஆந்தை. மூன்றாவது தத்துவட்டி, ஓணான், ஆந்தை, செண்பகம், சிலந்தி. இதிலே இரண்டாவது மூன்றாவது பிராணிகளுடைய கூட்டங்களிலே பயிர்களுக்கு சாதகம் விளைவிக்கக்கூடியது, அதாவது பயிர்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய பிராணிகளும் அங்கே காணப்படுகின்றன. எனவே முதலாவது விடை மிகச்சரியான விடையாக இருக்கும். முதலாவது விடையில் இருக்கக்கூடிய அனைத்து பிராணிகளுமே பயிர்களுக்கு பாதகம் விளைவிக்கக்கூடிய பிராணிகளாக காணப்படுகின்றது. அடுத்த இரண்டு வினாக்களையும் அவதானித்துக் கொள்ளுங்கள். உருக்களோடு வினாக்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. நான்காவது வினா, அருகிலுள்ள குறியீடு வெளிப்படுத்தும் கருத்து யாது? தரப்பட்ட குறியீடினை அவதானித்துக் கொள்ளுங்கள். ஒரு வீதி குறியீடு, வீதி விதிகள் தொடர்பாக, வீதி விதிமுறைகள் தொடர்பாக கற்கின்ற போது வீதி குறியீடுகள் கற்றிருப்பீர்கள். அந்த வகையில் இந்த உருவானது முன்னால் வழுக்கும் பாதை என்கின்ற கருத்தினை வெளிப்படுத்தும். அதே நேரம் வழுக்கும் பாதை என்கின்ற விடையும் அங்கே தரப்பட்டிருக்கின்றது. இங்கே இருக்கக்கூடிய இந்த குறியீட்டை நன்றாக அவதானித்துக் கொள்ளுங்கள். மஞ்சள் நிற பின்னணியிலே இவ்வாறான வடிவத்திலே காணக்கூடிய குறியீடுகள் முன்னால் என்கின்ற கருத்தோடு அமையும். அதனை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த வினா, அருகிலுள்ள குறியீடு வெளிப்படுத்தும் கருத்து யாது? குறியீடானது குப்பைகளை இங்கே போடவும் என்கின்ற கருத்தோடு தொடர்புடையது. குப்பைகள் இடுவதற்காக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குப்பை தொட்டிகளிலே இந்த அடையாளங்களை நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்த வினா, ஒருவர் தனது வதிவிடச் சான்றிதழை பெறுவதற்கு சந்திக்க வேண்டிய அதிகாரி யார்? தன்னுடைய வதிவிடம், அவர் வசிக்கின்ற இடத்தினை உறுதிப்படுத்துவதற்கு, உறுதிப்படுத்துகின்ற அந்த வதிவிடச் சான்றிதழை பெற்றுக்கொள்வதற்கு யாரை அவர் சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் கிராம அதிகாரி. கிராம அதிகாரி அதாவது கிராம சேவையாளர் அலுவலகம் மூலம் நாங்கள் பெற்றுக்கொள்ளுகின்ற சேவைகள் தொடர்பாக நீங்கள் கற்றிருப்பீர்கள் அந்த விடயத்துக்குள். இது ஒரு முக்கியமான விடயம். ஏனெனில் எங்களுக்கு சேவைகள் வழங்குகின்ற திணைக்களங்கள், அவற்றினால் வழங்கப்படுகின்ற சேவைகள் தொடர்பாக முழுமையாக கற்றுக்கொள்ளுங்கள். ஆசிரியர் வழிகாட்டியிலே அந்த விடயம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த வினா, வித்துக்களை பயன்படுத்தி செய்யப்படும் ஆக்கத்தின் பெயர் யாது? வித்துக்களை பயன்படுத்தி செய்யப்படுகின்ற ஆக்கத்தினுடைய பெயர் அல்பனா. அதே நேரம் ஒரிகாமி ஆக்கம் என்பது கடதாசிகளை மடித்து ஆக்கங்கள் செய்யப்படுவது. கொலாஜ் என்பது கடதாசிகள் கிழித்து ஒட்டி செய்யப்படுகின்ற ஆக்கங்கள்.
அடுத்த வினா, சூழல் மாசடைதல் குறைவடைவது. வினாவை சரியாக கிரகித்து வாசித்துக் கொள்ளுங்கள். சூழல் மாசடைதல் குறைவடைவது. முதலாவதாக ஞாயிற்றுக்கலங்கள் மூலம் மின்சக்தி பெறும்போது, நிலக்கரி மூலம் அனல் மின்சக்தி நிலையம் இயங்கும் போது, பெட்ரோல் டீசல் ஆகியவற்றை பயன்படுத்தி வாகனங்கள் செலுத்தப்படும் போது, இந்த மூன்று செயற்பாடுகளிலும் எந்த செயற்பாட்டிலே சூழல் மாசடைதல் குறையா குறைவடைகின்றது, அதாவது மிக குறைவாக இருக்கின்றது என்பதுதான் வினா. இதிலே முதலாவது ஞாயிற்றுக்கலங்கள், ஞாயிற்றுக்கலங்கள் மூலம் மின்சக்தியை பெறுகின்ற போது எங்களுக்கு சூழல் மாசடைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஆனால் நிலக்கரி மூலம் மின்சக்தியை பெறுகின்ற போதோ, அதே போல பெட்ரோல் டீசல் ஆகியவற்றை பயன்படுத்தி வாகனங்கள் செலுத்தப்படுகின்ற போதோ சூழல் ஏதோ ஒரு வகையிலே வளி மாசடைதல் அவ்வாறான ஒரு வகைப்பாட்டுக்குள்ளே சூழல் மாசடைந்து கொள்ளுகின்றது. எனவே தரப்படும் மூன்று செயற்பாடுகளிலும் சூழல் மாசடைதல் மிக குறைவாக இருப்பது அல்லது சூழல் மாசடைவதற்கான வாய்ப்புகள் இல்லாதிருப்பது ஞாயிற்றுக்கிழங்கள் மூலம் மின்சக்தி பெறும்போது. அடுத்த வினா, பயிர்ச்செய்கையில் கையாளப்படும் ட்ரிபிள் ஆர் எண்ணக்கருக்களை சரியாக காட்டும் விடை யாது? இது தரமைந்து ஆசிரியர் வழிகாட்டியிலே இந்த விடயம் வழங்கப்பட்டிருக்கின்றது. தரமைந்து ஆசிரியர் வழிகாட்டியிலே வீட்டுத் தோட்டம் என்கின்ற கருப்பொருளே இந்த விடயம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதனை முழுமையாக வாசித்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு செயற்பாட்டுக்கும் ஒவ்வொரு இந்த மூன்று ஆர்களிலும் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு செயற்பாட்டுக்கும் உதாரணங்களோடு அங்கே விளக்கங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அவற்றை சரியாக வாசித்துக் கொள்ளுங்கள். இங்கே நாங்கள் பார்ப்போம். இந்த ட்ரிபிள் ஆர் என்கின்ற எண்ணக்கருவானது பயன்பாட்டை குறைத்தல், மீள பயன்படுத்துதல், மீள் சுழற்சிப்படுத்துதல், இந்த மூன்று எண்ணக்கருவையும் வெளிப்படுத்துவதாக அமைகின்றது. பயன்பாட்டை குறைத்தல், மீள பயன்படுத்துதல், மீள் சுழற்சிப்படுத்துதல் ஞாபகத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த வினா, பசியின்மை, வயிற்றில் எரிச்சல், உதடுகளின் இணைப்பு ஓரங்களில் வெடிப்புகள் தோன்றுதல் போன்ற தாக்கங்கள் ஏற்படுவதற்கு எப்போசனை குறைபாடு அல்லது எப்போசாக்கு குறைபாடு காரணமாக அமைகின்றது என்பதுதான் வினா. அதற்கான விடையாக விட்டமின் பி, விட்டமின் பி இதுவும் ஆசிரியர் வழிகாட்டியிலே வழங்கப்பட்டிருக்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. அடுத்த இரண்டு வினாக்களும் குறியீடுகளோடு தொடர்புடைய வினாக்களாக இருக்கின்றன. அவற்றினை அவதானித்துக் கொள்ளுங்கள். பதினோராவது வினா, அருகிலுள்ள குறியீடு வெளிப்படுத்தும் கருத்து யாது? அருகிலே தரப்பட்டிருக்கக்கூடிய குறியீடானது பாதை வேலியோடு தொடர்புடைய குறியீடாக காணப்படுகின்றது. வீதியோரங்களிலே பாதை வேலிகள் நடைபெறுகின்ற போது இந்த குறியீடு அங்கே வழங்கப்பட்டிருக்கும். அதற்கேற்ற வகையிலே நாங்கள் பயணிக்க வேண்டும், அதனை அவதானித்து பயணிக்க வேண்டும். அதே நேரம் இக்குறியீடானது மஞ்சள் நிற பின்னணியிலே டைமண்ட் ஷேப்பிலே காணப்படுகின்றது. எனவே நிச்சயமாக முன்னால் என்கின்ற கருத்தை நாங்கள் இங்கே சேர்த்து கொள்ள வேண்டும். ஆகவே மிகச்சரியான விடை முன்னால் பாதை வேலை, முன்னால் பாதை வேலை.
பன்னிரெண்டாவது வினா, தரப்பட்ட குறியீடு குறிக்கும் கருத்து யாது? நான் ஏற்கனவே உங்களுக்கு கூறியிருந்தேன், மீள் சுழற்சியோடு தொடர்புடைய மூன்று விடயங்கள் உங்களுக்கு குறியீடுகள் தர தரம் ஐந்து, தரம் நான்கு ஆசிரியர் வழிகாட்டிகளிலே வழங்கப்பட்டிருக்கின்றன. அதிலே மீள் சுழற்சிக்கு உட்படுத்தக்கூடியது, மீள் சுழற்சிக்கு உட்படுத்தக்கூடிய அலுமினியம், மீள் சுழற்சிக்கு உட்படுத்தக்கூடிய கண்ணாடி என்கின்ற வகையிலே மூன்று விதமாக மூன்று விடயங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இங்கே வழங்கப்பட்டிருப்பது மீள் சுழற்சிக்கு உட்படுத்தக்கூடிய அலுமினியம். அதே நேரம் அந்த மூன்று குறியீடுகளையும் மூன்று குறியீடுகளையும் சரியான முறையிலே கற்றுக்கொள்ளுங்கள். மூன்று குறியீடுகளுக்கும் இருக்கக்கூடிய அந்த வேறுபாடுகளை விளங்கி கற்றுக்கொள்ளுங்கள். அடுத்த வினா, வெள்ளை நிற பூக்களை மட்டும் கொண்ட தாவரங்கள். வெள்ளை நிற பூக்களை மாத்திரம் கொண்டதாக இருக்க வேண்டும். மூன்று விடைகளையும் பார்ப்போம். நாகமரம் மிளகாய், தூதுவளை கத்தரி, வெண்டி மிளகாய். தரப்பட்ட மூன்று விடைகளிலுமே நாகமரம் உங்களுக்கு தெரியும், நமது நாட்டினுடைய தேசிய மரம், அதனுடைய பூ வெள்ளை நிறப்பூ, மிளகாய் வெள்ளை நிறப்பூ. ஆகவே முதலாவது விடையே சரியான விடையாக அமைந்திருக்கின்றது. எனவே முதலாவது விடையை தெரிவு தெரிவு செய்து கொள்வோம். அதே நேரம் தூதுவளை கத்தரி ஊதா நிற பூக்களாக இருக்கும். வெண்டியினுடைய பூவின் நிறம் மஞ்சள், மிளகாய் வெள்ளை நிற பூ. அடுத்த வினாயை கவனியுங்கள். தானிய பயிர் வகைக்குரிய பருப்புக்கு பதிலாக பயன்படுத்தக்கூடிய உணவு. தானிய பயிர் வகைக்குரிய பருப்புக்கு பதிலாக பயன்படுத்தக்கூடிய உணவு. இவ்வாறான வினாக்கள் வருகின்ற போது ஒரு உணவுக்கு பதிலாக பயன்படுத்தக்கூடிய இன்னொரு உணவை தெரிவு செய்ய வேண்டும் என கூறுகின்ற போது முதலிலே தரப்பட்ட அந்த உணவானது எங்களுக்கு எந்த விதமான போசனை கூறுகளை வழங்குகின்றது, அதன் அதிலிருந்து நாங்கள் எவ்வாறான சக்தியை பெற்றுக் கொள்ளுகின்றோம் என்பதனை முதலே விளங்கிக் கொள்ளுங்கள். இங்கே தரப்பட்டிருக்கக்கூடிய பருப்பு, பருப்புக்கு பதிலாக நாங்கள் உணவை தெரிவு செய்ய போகின்றோம் என்று சொன்னால் பருப்பின் மூலம் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய போசனை கூறு என்ன என்று முதலிலே நாங்கள் யோசிக்க வேண்டும். பருப்பு எங்களுக்கு புரத சத்தினை தரு சக்தியினை தருகின்றது, புரதத்தினை எங்களுக்கு தருகின்றது, புரத போசனை கூறினை எங்களுக்கு தருகின்றது. ஆகவே நாங்கள் தெரிவு செய்ய போகின்ற உணவும் புரத உணவாக இருக்க வேண்டும். மிக முக்கியமான ஒரு விடயம். ஆகவே தரப்பட்ட விடையிலே புரத உணவாக இருப்பது பயறு. அடுத்த வினா, திசை காட்டும் கருவி எப்போதும் காட்டுகின்ற திசைகள் வடக்கு தெற்கு. இந்த செயற்பாடினை நீங்கள் சட்டக்காந்தத்தினை கட்டி தொங்க விட்டு அவதானித்திருப்பீர்கள். ஒரு கட்டி தொங்க விடப்பட்ட ஒரு சட்டக்காந்தமானது அதனுடைய ஓய்வு நிலைக்கு வருகின்ற போது வடக்கு தெற்காகவே காணப்படும். அதனையும் நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த வினா, பொருட்கள் பற்றிய விளம்பரங்களின் முக்கிய நோக்கமாக அமைவது. பொருட்கள் பற்றிய விளம்பரங்களின் முக்கிய நோக்கமாக அமைவது. முதலாவது விடை, அந்த பொருளை வாங்குவதற்கு மக்களை அதிக அளவில் ஈடுபடுத்துதல், அந்த பொருள்களின் நன்மை தீமை பற்றி மனிதர்களுக்கு அறிவூட்டுதல், அந்த பொருள்களின் உற்பத்தியில் மற்றவர்களையும் ஊக்கப்படுத்துதல். இந்த வினாவிற்கு நீங்கள் மூன்று விடைகளையும் வாசித்த பின்னர் தான் முடிவெடுக்க வேண்டியதாக இருக்கும். இதிலே நாங்கள் மூன்று விடைகளையும் வாசித்த போது அந்த பொருளை வாங்குவதற்கு மக்களை அதிக அளவில் ஈடுபடுத்துதல் என்பது மிகச் சரியான விடையாக இருக்கும். ஏனைய இரண்டு விடைகளோடும் ஒப்பிடுகின்ற போது ஒரு பொருளை விளம்பரப்படுத்துவதுடைய நோக்கமானது, மிக பிரதானமான நோக்கமானது அந்த பொருளை வாங்குவதற்கு மக்களை அதிக அளவிலே ஈடுபடுத்துதல் அதனுடைய பிரதான நோக்கமாக இருக்கும். அடுத்த வினா, வண்ணத்து பூச்சியின் வாழ்க்கை வட்டத்தை அவதானிப்பதற்கு வண்ணத்து பூச்சியின் முட்டைகள் உள்ள சிறிய அகத்திமரக் கிளையின் துண்டு ஒன்று கண்ணாடி போத்தலில் வைக்கப்பட்டுள்ளது. அப்போத்தலின் வாய் காகித துண்டினால் மூடப்பட்டு நூலினால் கட்டப்பட்டு குண்டூசி ஒன்றினால் கடதாசியில் துளைகள் இடப்பட்டுள்ளன. அவ்வாறு துளைகள் இடுவது எதற்காக அங்கே துளைகள் இடப்படுகின்றது என்பதுதான் வினா. அதற்கான மிக சரியான விடை வழி செல்வதற்கு. மிக சரியான விடை வழி செல்வதற்கு. இந்த இரண்டு வினாக்களும், இந்த பதினாறாவதும் பதினேழாவதும் வினாக்கள், இந்த இரண்டு வினாக்களுமே கடந்த கால ஒரு கடந்த காலத்திலே இடம்பெற்ற வினாக்கள், மிக முக்கியமான வினாக்கள். எவ்வாறு வினாக்கள் வருகின்றன என்பதை அவதானித்துக் கொள்ளுங்கள். அடுத்த வினா, அருகிலுள்ள குறியீடு வெளிப்படுத்தும் கருத்து யாது? இது ஏற்கனவே நீங்கள் கற்றிருப்பீர்கள். மந்தை அல்லது வேறு விலங்குகள் முன்னால் பாதையை கடக்கக்கூடும். அதாவது விலங்குகள் பாதையின் குறுக்காக கடக்கக்கூடிய இடங்களிலே முன்னால், அதற்கு முன்னால் இந்த குறியீட்டினை நீங்கள் அவதானித்திருப்பீர்கள். நான் ஏற்கனவே கூறியது போல மஞ்சள் நிற பின்னணியிலே டைமண்ட் ஷேப்பிலே குறியீடுகள் வழங்கப்படுகின்ற போது, வீதி குறியீடுகள் வழங்கப்படுகின்ற போது அவை முன்னால் என்கின்ற கருத்தை தரும். கார்போஹைட்ரேட் போசாக்கு குறைபாட்டால் ஏற்படும் தாக்கம். கார்போஹைட்ரேட் போசாக்கு குறைபாட்டால் ஏற்படக்கூடிய தாக்கம் சக்தி குறைதல், எடை குறைதல், உடல் எடை குறைவாக காணப்படும். இந்த கார்போஹைட்ரேட் உங்களுக்கு தெரியும், உடலுக்கு சக்தியை தரக்கூடிய போசணைக்கூறு, உடலுக்கு சக்தி, மனிதனுக்கு உடலுக்கு சக்தியை தரக்கூடிய போசணைக்கூறு கார்போஹைட்ரேட் மிக முக்கியமானது. அதனுடைய குறைபாடு எங்கள் உடலில் இருந்தால் சக்தி குறையும், உடல் எடை குறைவாக காணப்படும். அடுத்த வினா, மூல வர்ணங்களை கொண்ட விடை. மூல வர்ணங்கள் மூல வர்ணங்கள் மூன்று இருக்கின்றன. ஒன்று சிவப்பு, மற்றது மஞ்சள், மற்றது நீலம். சிவப்பு, மஞ்சள், நீலம், இந்த மூன்றும் மூல வர்ணங்கள் என்று நாங்கள் கூறுவோம். அடுத்த வினா, அருகிலுள்ள குறியீடு வெளிப்படுத்தும் கருத்து யாது? இதுவும் ஒரு வீதி குறியீடோடு தொடர்புடைய ஒரு விடயம். அதே நேரம் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல மஞ்சள் நிற பின்னணியிலே காணப்படுகின்றது, டைமண்ட் ஷேப்பிலே இருக்கின்றது. நிச்சயமாக முன்னால் என்கின்ற சொற்பதத்தோடு சேர்ந்ததாக இந்த குறியீடு அதனுடைய கருத்தை வெளிப்படுத்தும். அதே நேரம் இந்த குறியீடானது ஒரு பாதுகாப்பான புகையிரத கடவையாக இருக்கின்றது. அதே நேரம் மஞ்சள் நிற பின்னணி டைமண்ட் ஷேப்பில் இருக்கின்றது. எனவே முன்னால் பாதுகாப்பான புகையிரத கடவை நன்றாக நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். முன்னால் பாதுகாப்பான புகையிரத கடவை. அதே நேரம் பாதுகாப்பற்ற புகையிரத கடவை தொடர்பாக பார்க்கின்ற போது இதே வடிவத்துக்குள் புகையிரதம் வருவது போன்ற ஒரு உருவை நீங்கள் அவதானித்திருப்பீர்கள். அது பாதுகாப்பற்றதாக இருக்கும், பாதுகாப்பற்றதாக இருக்கும். இந்த அமைப்பு ஒரு வேலி அமைப்பு, பாதுகாப்பிற்காக போடப்படுகின்ற வேலி என்கின்ற என்ற ரீதியிலே ஞாபகப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு வேலியாக இருக்கின்றது, வேலி பாதுகாப்பிற்கு போடப்படுவது. எனவே முன்னால் பாதுகாப்பான புகையிரத கடவை, இதனை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். ஆகவே இந்த காணொளியிலே நான் வழங்கிய வினாக்கள் ஆசிரியர் வழிகாட்டியிலே வழங்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களும் அதே நேரம் கடந்த கால வினாப்பத்திரங்களிலே இருக்கக்கூடிய சில முக்கியமான வினாக்களையும் வழங்கியிருக்கின்றேன். இவற்றினை சரியான முறையிலே இவை இந்த வினா வினாக்களோடு சார்ந்த விடயங்களை முழுமையாக கற்றுக்கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு காணொளியிலே சந்திக்கின்றேன். நன்றி.